ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், இல்லை ஒரு போக்கு இது போக்குவரத்து துறை போகலாம், இல்லை வந்து காவல்துறை போகலாம். எல்லாம் ஒரு ஒரு அஞ்சு பேர் உங்கள் ஏரியாவில் போகிறீங்கன்னா நம்மளுடைய ஐடி கார்டை போட்டுக்கிட்டு அந்த டேக்கோடு போயிட்டுட்டு நீங்கள் போய் அஞ்சு பேர் உட்காந்தீங்கன்னா, அவர் ரமேஷ் வந்தாரா சுரேஷ் வந்தாரா, நீங்கள் போடுங்க. ரமேஷ் வந்தாரா, இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர்.
அப்படி நில்லு.
இதை பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ லீகல் ஃப்ரண்ட்னு இருக்கும், தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இதுதான் அவன் கண்ணுக்கு தெரியும். கீழே வந்து ஐடி கார்டு உங்கள் ஃபோட்டோவோட இருக்கும். இந்த அஞ்சு பேரும் உட்காந்து பேசுனீங்கன்னா முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? வந்து ஒரு யோகா முனுசாமியா அதெல்லாம் அவருக்கு தேவையே இல்லை. வந்துக்கிறவர் ஆர்டிஐயில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் அவர் தான் வந்திருக்காரு. அப்போ அவருக்கு அவருக்கு கொடுக்குற மரியாதை இல்லைங்க. யாருக்கு கொடுக்குற மரியாதை? அமைப்புக்கு கொடுக்குற மரியாதை. இந்த ஆர்டிஐ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கொடுக்குற மரியாதை. ஏன்னா எதிர்க்கு இருக்கிறவன் நல்லவன் இல்லை. நம்மளை ஏதோ ஒரு கேள்வி கேள்வி கேட்டு ஏதாவது நுண்டி நுங்கு எடுத்து நம்மளை ஏதாவது பிரச்சனை இல்லை தூக்கி போய் விட்டுடுவான்டா இவன். அதனால் வந்தவனுக்கு உஷாராக பதில் சொல்லணும். பதில் சொல்லலைன்னா நான் மாட்டிக்குவேன். அந்த பயம் எல்லா அதிகாரிக்கும் இருக்குது.
இது கலசம்.
ஒரு போர் வீரர் இவர் சொல்கிறதே சொல்கிறேன், ஒரு போருக்கு போகும்போது நமக்கு வந்து என்ன கொடுப்பாங்க? இந்த ஷீல்டு, கேடயம், ஒரு வாளையம் கேடயம் கொடுப்பாங்க.
துப்பாக்கி தருவாங்க.
எதுக்காக? பாதுகாப்புக்காக. அந்த பாதுகாப்பு அரணாக இருக்கிறது தான் நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. அதனுடைய ஐடி கார்டு உங்களுடைய பொறுப்பு. அதுக்காக தான் நீங்கள் இதிலெல்லாம் மெம்பர் ஆகுங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சட்டத்தை மீறும்போது, மக்களுக்கு அநீதி நிற்கும் போது, இழைக்கும் போது, வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் பீப்புள், யாருக்கெல்லாம் வா நம்ம குரல் கொடுக்க முடியலையோ ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரலாக ஓங்கி ஒலிப்பது தான் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இதுக்கு நீங்கள் போய் பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. சாதாரண மக்களுக்கு தள்ளுவண்டி கடை போட்டிருக்காங்க, பூக்கடை போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு பங்க் கடையில் வேலை செய்கிறாரு, தேட்டரில் வேலை செய்கிறாரு, ஒரு மாலில் வேலை செய்கிறாரு, இல்லை ஒரு கார்பரேஷனில் வேலை செய்கிறாரு. எத்தனை பிரச்சனைகள் எங்கே வந்தாலுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதிரானா நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இது யாரையுமே நம்ம போய் எந்த அரசியல்வாதியும் நம்ம போய் தாக்கணும்னு அவசியம் இல்லை. திமுக காரை போய் தாக்கணும், அதிமுக காரை போய் தீ, நம்ம கட்சிக்காரங்கிட்டலாம் மேட்ரே கிடையாது. நம்மக்கிட்ட யார் நம்மளுக்கு எதிரி?
அலுவலர், அரசு அதிகாரி.
அரசு அதிகாரி. அரசு அதிகாரி தவறு செய்யும் போது அதை சுட்டி காட்டி அவருடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி பொறுப்பு.